ஒரு காரியத்தை குறித்து நம்ம வாசிக்க போகிறோம். வேதத்தை திறந்து நம்ம எடுத்துக்கொள்ளலாம். இரண்டு சாமுவேல் பதினான்காம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். பதினான்காம் அதிகாரம் வந்து ஒன்றாவது வசனத்தை நம்ம வாசிக்கும் போது, ராஜாவின் இருதயம் அப்சலோம் மேல் இன்னும் தாங்கலாய் இருக்கிறதை செருயாவின் குமாரன் யோவாப் கண்டு. நன்றாய் கவனிங்கள். இனி அதே பதினாலாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்களானால், அப்போது ராஜா யோவாபை பார்த்து, இந்த காரியத்தை செய்கிறேன், நீ போய் அப்சலோம் என்னும் பிள்ளையாண்டானை திரும்ப அழைத்து கொண்டு வா என்றார். நன்றாய் கவனிங்கள். இந்த வார்த்தையை நீங்கள் இந்த பகுதியையும் நீங்க வீட்டில் வாசிங்க. இந்த பகுதியை குறித்து நான் உங்களுக்கு சொல்றேன். அப்சலோம் என்கிறவன் அம்னோன் என்கிற அந்த தன்னுடைய சகோதரனை தாமார், தன்னுடைய சகோதரி ஆகிய தாமாரை அவன் கற்பழித்தது நிமித்தம் இந்த அப்சலோம் வந்து ஆள் வை ஆள் வச்சு இந்த அம்னோனை முடிச்சிடுவான். இப்போ அம்னோனை கொன்ற செய்தி வந்து ராஜாவுக்கு கிடைச்ச உடனே ராஜாவுக்கு பயங்கரமா இருக்குது. உனக்கு ஏதாவது பிரச்சனைனா என்கிட்ட சொல்ல வேண்டியதுதானே, நீ எதுக்கு அவனை கொல்லணும் அப்படின்னு சொல்லி ராஜா கோபமா இருந்தனால அப்சலோம் வந்து கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகளை வந்து அவன் மறைஞ்சிருக்கிறான். ராஜாவுனுடைய முகத்தை அவன் பார்க்கல, அந்நிய இடத்துல இருக்கிறான். ஆனா இந்த யோவாப் என்ன திட்டம் போடுறாரு அப்படின்னா, அப்சலோமை நம்ம வந்து உள்ள கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா தன்னுடைய தகப்பனாருக்கு விரோதமாய் அவன் தவறு செய்து இப்ப வெளியே இருக்கிறான். இப்போ ராஜாவினுடைய இருதயத்துல அப்சலோமை குறிச்சு ரொம்ப அழகா பேசி, உங்க பையன் இல்ல, அவனை மன்னிச்சிருங்க, அவனை ஏன் இப்படி விட்டுருக்கிறீங்க, அவன் நல்ல பையனாச்சேன்னு சொல்லி ராஜாவினிடத்துல அப்சலோமுக்காக பேசி இப்ப வெளியே இருக்கிற அந்த அப்சலோமை வந்து உள்ளுக்குள்ள கூட்டிட்டு வந்துட்டார். யோவாப் கூட்டிட்டு வந்தார். நல்லா கவனிங்க. தன்னுடைய சகோதரனை கொன்ற அப்சலோமை இப்பொழுது ராஜா கோபமா இருந்த அந்த ராஜாவினுடைய கோபத்தை தணித்தவன் இந்த யோவாப்பு. தனித்து அப்சலோமை உள்ள கொண்டு வந்துட்டார். நான் என்ன நினைக்கிறேன்னா, இவர் வந்து அப்சலோமை உள்ள கொண்டு வந்ததற்கு ஒரு நோக்கம் இருக்குது. சாதாரணமா கொண்டு வரல, ஒரு பிளான் பண்ணி இவனை அடுத்த ராஜாவா பண்ணிட்டோம்னா நம்ம அதே மந்திரியா இருந்து நம்ம என்ன சொல்றோமோ அதைத்தான் அவன் கேட்பான் அப்படின்ற அளவு கொண்டு வந்தார தெரியல. ஆனா அப்சலோம் வந்த உடனே என்ன பண்றான்னா, அப்சலோம் வந்து கேரக்டர் அப்படியே சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ வந்து அப்சலோம் வந்து யோவாப்பை அழைத்து அனுப்புறாரு, இந்த மாதிரி உங்கள்கிட்ட கொஞ்சம் பேச வேண்டியது இருக்கு வாங்க அப்படின்னு. ஆனா இந்த யோவாப் வந்து, நீ கூப்பிட்டு நான் வரணுமா, நீ கூப்பிட்டெல்லாம் நான் வர முடியாது, நீ யார் என்ன கூப்பிடுறதற்கு, இவன் ராஜகுமாரன், இவனுக்கு கீழே நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனா இந்த யோவாப் என்ன பண்ணுவாருன்னா, அவனை உள்ள கொண்டு வந்தது அவர் தான். ஆனா அவ அவன் கூப்பிடும் போது இவர் வந்து அதை தட்டிடுவாரு. நீங்க வந்து அதை எங்க வாசிக்க முடியும் அப்படின்னா, ரெண்டு சாமுவேல் பதினான்காம் அதிகாரத்துல இருபத்தி ஒன்பதாவது வசனத்தை வாசிக்கும் போது, இருபத்தி ஒன்பதாவது வசனத்தை நான் வாசிக்கும் போது, அப்சலோம் யோவாபை இடத்தில் அனுப்பும்படி அழைத்து அனுப்பினான், அவனோ அவனிடத்திற்கு வரமாட்டேன் என்றான். இரண்டாம் விசை அவன் அழைத்து அனுப்பினான். அவன் வரமாட்டேன் என்றான். அப்பொழுது தன் வேலைக்காரரை பார்த்து, இதோ என் நிலத்திற்கு அருகே யோவாபின் நிலம் இருக்கிறது, அதனாலே அவனுக்கு வார்கோதுமை அவனுக்கு வார்கோதுமை விளைந்திருக்கிறது, நீங்கள் போய் அதை கொளுத்தி போடுங்கள் என்றான். அப்பொழுது அப்சலோமின் வேலைக்காரர் அந்த நிலத்தை கொழு கொழு போட்டார்கள். நன்றாய் கவனிங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளே, அவன் கூப்பிட்டுட்டு யோவாப் இப்ப வரல. வராத உடனே அப்சலோமுக்கு ரொம்ப கோபம் வருது. நான் ஒரு ராஜகுமாரன், நான் தான் அடுத்த பதவியில் இருக்க போறேன், நான் கூப்பிட்டேன் நீ வரலையா, இப்ப என்ன பண்ண போறான்னு பாரு. யோவாபுனுடைய நிலத்தை வந்து அவன் என்ன தீ கொளுத்தி போட சொல்லுவான். அதே மாதிரி வேலைக்காரங்க செஞ்சிருவாங்க. திரும்பி அப்சலோம் வந்து சண்டைக்காக அந்த யோவாப் வந்து திருப்பி அப்சலோம் இடத்துல வருவான். இதுல நல்லா கவனிங்க, யோவாப் அப்சலோம் கூப்பிடுகிறதற்கு கண்டிப்பாக போக வேண்டும். ஏன்னா அவன் ராஜாவனுடைய குமாரன். யோவாப் ஏன் போகல அப்படின்னா, டே உன்னை கொண்டு வந்ததே நான், நீ ஒரு கொலகார பாவி, நீ ஏற்கனவே கொலை செஞ்ச, உன் சகோதரனை நீ கொலை பண்ண, நீ கொலை பண்ணிட்டு ராஜாவே உன் முகத்தை பார்க்க கூடாதுன்னு வெளியில வைக்கும்போது நான் ராஜாவினிடத்துல பேசி உன்னை உள்ள கொண்டு வந்தேன். நீ ஒரு வீக்கான ஆள், நீ ஒரு வீக் பர்சன், நீ வந்து ஒரு கொலையாளி, அது ஒரு சகோதரனே கொலை செய்த ஆள். நான் நம்புறேன் அந்த வீக்னஸை வச்சுட்டு இந்த யோவாப் வந்து அவனை எப்படியாவது மிரட்டலாம் அப்படின்னு பார்த்தான். எப்படியாவது மிரட்டலான்னு பார்த்தா, ஆனா வந்து அது நடக்கல. அது நடக்காது என்று நடக்காதுன்னு தெரிஞ்சதற்கு பிறகு அப்சலோம் இப்பொழுது என்னவாகிறானா, ராஜாவாயிட்டான். ராஜாவாகி அவனுக்கு கீழே கொஞ்சம் சேனை தலைவர்கள் எல்லாரும் வந்து அப்படியே நடந்துட்டு இருக்குது. ஆனா இப்போ தாவீதிற்கு விரோதமாய் அப்சலோம் ராஜாவாகி அவன் அவன் வந்து அரியணையில் அப்படியே உட்கார்ந்து இருக்கிறான். இப்போ யோவாப் வந்து தாவீது ராஜாவோட இருக்கிறாரு. அப்சலோமு கூட இருக்கிற கொஞ்சம் ஜனங்கள் தாவீதிற்கு விரோதமாய் யுத்தத்திற்காக வரும்போது ராஜா சொல்லுவாரு, த தன்னுடைய பிள்ளையாண்டான், என் மகனை மட்டும் கொஞ்சம் மெதுவா நடத்திருங்கப்பா. அப்படின்னா என்னன்னா, யுத்தம் வரும்போது அவனை கொன்றாதீங்க, அவன் என் பையன் அப்சலோம். ஆனா வேதம் சொல்லுகிறது, இந்த அம்னோன் தன்னுடைய தன்னுடைய வாகனத்தின் மேல அவன் போயிட்டு இருக்கும்போது அவனுக்கு முடி நிறைய இருக்கிறதுனால அந்த முடி வந்து கர்வாலி மரத்துல அப்படியே சுத்திரும். அவன் அப்படியே அந்த முடி இதுக்கு சுத்தி அவனுடைய வாகனம் முன்னாடி போயிடும். அவன் வந்து தொங்கிட்டு இருப்பான். தொங்கிட்டு இருக்கும்போது ஒருத்தர் போய் யோவாபிட்ட சொல்லுவார், இந்த மாதிரி அவர் தொங்கிட்டு இருக்கிறாரு. சொன்ன உடனே ஏன்டா அவனை வெட்டி போடலை அப்படின்னு சொல்லி இந்த யோவாப் வந்து அப்சலோமா அந்த இடத்துல கொன்றுவார். அதற்கு பிறகு ஆட்களெல்லாம் வந்து அவனை அடித்து கொன்றுவாங்கன்ற அந்த சாப்டரை வந்து நீங்கள் வந்து பதினெட்டாம் அதிகாரத்தில் வாசிக்க முடியும். நீங்கள் இரண்டு சாமுவேலில் பதினெட்டாம் அதிகாரத்தில் பதினாலாவது பதினஞ்சாவது வசனத்தை வாசிங்கன்னா, பதினெட்டாம் அதிகாரம் பதினாலு பதினஞ்சாவது வசனத்தை நம்ம வாசிக்கும் போது, ஆதலால் யோவாப் நான் இப்படி உன்னோடே பேசி தாமதிக்க மாட்டேன் என்று சொல்லி தன் கையிலே மூன்று வல்லையங்களை எடுத்துக்கொண்டு அப்சலோம் இன்னும் கர்வாலி மரத்தின் நடுவிலே உயிரோடு தொங்கு அவனை தொங்குகையில் அவைகளை அவன் நெஞ்சிலே குத்தினான். அப்பொழுது யோவாபின் ஆயுததாரியர்களாகிய பத்து சேவகர்கள் அப்சலோமை அப்சலோமை சூழ்ந்து அவனை அடித்து கொன்று போட்டார்கள். நன்றாய் கவனிங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளே, ஒரு மனுஷனுடைய வீக்னஸ் பாயிண்ட் வந்து இந்த யோவாவுக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு காரணத்திற்காக அதை வச்சே மிரட்டலாம் அப்படின்னு நினைச்சு அவன் முயற்சி எடுத்தான். அந்த மிரட்டலுக்கு அவன் உடன்படலை அப்படின் போது கடைசியில சமயம் பார்த்து தாவீது செய்யக்கூடாதுன்னு சொன்னதுக்கு அப்புறம் கூட தாவீதுனுடைய மகன் அப்சலோமை இந்த யோவாப் வந்து கொன்று விட்டான். ஸோ நம்பர் டூ, உங்க வீக்னஸ் பாயிண்ட் வந்து யாரோ ஒரு நபருக்கு தெரியுமானால் சில நேரத்தில் அவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா? இந்த வீக்னஸ் பாயிண்டை தெரிஞ்சு வச்சுட்டு நான் நம்புறேன் உங்களை வந்து அவங்க மிரட்டிட்டே இருப்பாங்க. அவங்க மிரட்டி நீங்க அந்த வசனத்தை கூட வாசிக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்க பதினான்காம் அதிகாரத்தில் எடுத்துக்கொள்ளுங்கள். பதினான்காம் அதிகாரம் ஒன்றாவது வசனம், ராஜாவின் இருதயம் அப்சலோமின் இன்னும் தாங்கலாயிருக்கிறதை செருயாவின் குமாரன் யோவாப் கண்டு, அவனுக்கு அவனுக்கு அந்த ஒன்னே ஒண்ணு மட்டும்தான் பிடிச்சிட்டான். அந்த வீக்னஸ் பாயிண்ட பிடிச்சிட்டு இந்த அப்சலோம் அப்சலோம நம்ம தான் ராஜாவாக்க போறோம், அதற்கு பிறகு ராஜ சன்னிதானத்துல நம்ம சொல்றதா நடக்க போகுது, அவனை மிரட்டலாம் அப்படின்னு பார்த்து. இன்றைக்கு ஃபர்ஸ்ட் எல்லாத்தையும் கேட்டுக்குவாங்க, உங்க பலவீனத்தை எல்லாம் கேட்டுக்குவாங்க, உங்க வீக்னஸ் எல்லாம் கேட்டுக்குவாங்க. அதுக்கப்புறம் உங்களை அதை வச்சுட்டே என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா மிரட்ட ஆரம்பிச்சிருவாங்க. அதை வச்சுட்டே மிரட்ட ஆரம்பிச்சிருவாங்க. அதனால தான் ஆண்டவருடைய பிள்ளைகளே, உங்க வீக்னஸை உங்க பலவீனத்தை நீங்க யாரிடத்துலையும் ஷேர் பண்ணவே வேண்டாம். அதான் நமக்கு எல்லாம் கதை தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். நான் அடிக்கடி திருச்சபையில் இந்த கதையை சொல்லியிருக்கிறேன். ஒரு வீட்டில் ஒரு அண்ணனும் ஒரு தங்கச்சியும். இப்போ ஒரு நாள் அவங்க அப்பா நிறைய வாத்து வச்சிருந்தார். ஓ ஒரு நாள் இவன் வந்து விளையாண்டுட்டு இருக்கும்போது இந்த கல்லை தூக்கி போடும்போது ஒரு நாள் ஒரு கல் போய் அந்த வாத்தினுடைய மேலே பட்டு அந்த வாத்து வந்து செத்து போயிடும். உடனே தங்கச்சி வந்து, ஏய் வாத்தை கொன்னுட்டியா, வாத்தை கொன்னுட்டியா அப்படின்னு கத்தும்போது, ஏய் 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 அமைதியார் அமைதியார் அமைதியார்னு சொல்லி அந்த வாத்தை எடுத்து ரெண்டு பேரும் சேர்ந்து யாருக்குமே தெரியாம மண்ணு போட்டு புதைச்சிருவாங்க. அவங்க அப்பாவுக்கு எதுவும் தெரியாது. அப்பா வந்து இந்த இந்த பையன் வந்து நீ அப்பாட்ட சொல்லிடாத, அம்மாட்ட சொல்லிடாத, நீ என்ன கேட்டாலும் நான் செய்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே இந்த பாப்பா வந்து தங்கச்சி வந்து இவ செய்ய வேண்டிய மொத்த வேலையும் அவருடைய தலையில கட்டிச்சான். அப்படின்னா இவ கூட்ட வேண்டிய இடத்துல ஏய் போய் கூட்டு, ஏய் பாத்திரம் விளக்கு, ஏன் வந்து துணியை துவைச்சு போடு, துணியை காய போடு. ஒருவேளை இவன் வந்து கூட்ட சொல்லும்போது நான் கூட்ட மாட்டேன்னு சொன்னா அடுத்த நிமிஷத்துல அவ சொல்லுவாங்க, ஏய் வாத்து அப்படின்னு சொன்ன உடனே ஏய் சரி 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 நான் கூட்டுறேன் கூட்டுறேன் இப்படியே மிரட்டிட்டே இருந்தாங்களாம். ஒரு நாள் இந்த பையன் வந்து இந்த மிரட்டுதல் இத்தனை வேலை செஞ்சு ரொம்ப கஷ்டமா இருக்கிறத பார்த்து ஒரு நாள் தன் தகப்பனார் இடத்துல போய், அப்பா இந்த மாதிரி நான் விளையாண்டுட்டு இருக்கும்போது ஒரு கல்லை தூக்கி ஒரு வாத்து மேலே போட்டேன், அந்த வாத்து செத்து போயிருச்சு, அதை தூக்கி புதைச்சிட்டோம், தங்கச்சி இதை வச்சு தான் மிரட்டிட்டே இருக்கிறா, என்னை மன்னிச்சிருங்கப்பா அப்படின்னு சொன்ன உடனே அவர் சொன்னாராமா, டே இத்தனை வாத்து இருக்கும்போது ஒரு வாத்தானே சொத்து போச்சுன்னு விட்டுரு, அதை பற்றி என்ன பிரச்சனை, அப்போவே என்கிட்ட சொல்லியிருக்க வேண்டியதானடா, இதை போய் இதுக்கு எத்தனை மறைச்சேன்னு சொல்லிட்டு அவர் விட்டுட்டாராமா. ஆனா இந்த தங்கச்சி இது தெரியாதம்மா. அப்புறம் ஒரு நாள் பாத்திரம் எல்லாம் கொண்டு போட்டுட்டு, ஏய் பாத்திரம் விளக்க போ அப்படின்னு. உடனே இவன் சொன்னாராமா, நான் பாத்திரம் விளக்க மாட்டேன் அப்படின்னு. ஏய் வாத்து அப்படின்னு சொன்ன உடனே அவன் சொன்னானாம்மா, அது நேத்து அப்படின்னா. அடா வாத்து, அது நேத்து, நான் அப்பாட்ட போய் ஒப்புரவாயிட்டேன், அப்பா என்ன மன்னிச்சிட்டாரு அப்படின்னு. ஸோ ஆண்டவருடைய பிள்ளைகளே, நம்முடைய பலவீனங்களை ஆண்டவரிடத்துல சொன்ன கர்த்தர் மன்னிப்பார். ஆனா மனுஷனிடத்திலே உங்களுடைய பலவீனங்களை சில நேரத்திலே சொல்லுவீர்களே ஆனால், இன்றைக்கு கூட இந்த இந்த இடத்துல பலிபீடத்திலிருந்து சொல்றேன், இந்த சத்தத்தை கேட்கிற நிறைய பேருடைய வாழ்க்கையில தான் நடக்குது. உங்களை அப்படியே மிரட்டிட்டு இருக்கிறாங்க. உங்களுடைய பலவீனத்தை தெரிந்து கொண்டு உங்க வீக்னஸை அவங்களுக்கு நீங்க சொன்னதுனால அதை வச்சு உங்களை மிரட்டுறாங்கல்ல, நான் உன்னை அப்படி பண்ணிடுவேன், நான் உன்னை இப்படி பண்ணிடுவேன், இத்தனை பேருக்கு முன்னாடி உன்னை காமிச்சு கொடுத்துருவேன், உன்னை அசிங்கப்படுத்திடுவேன், உன்னை உன்னை வந்து என்னமோ உன் பேரை கெடுத்துருவேன்னு சொல்றாங்கல்ல. நான் சொல்றேன், நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களை மிரட்டுறான்னு சொல்ற அந்த நபருக்கு அவசியம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் கர்த்தருடைய சமூகத்துல ஓடுங்கள். கர்த்தருடைய சமூகத்துல போய் முழங்கால் படிட்டு அப்பாட்ட கெஞ்சுங்க, டேடி என்னை மன்னிச்சிருங்க, நான் தப்பு பண்ணிட்டேன், நான் வீக்னஸா இருக்கிறேன். ஆண்டவர் உங்களை மன்னிச்சாருன்னா அந்த மனுஷன் யாரு முன்னாடி உங்களை வெட்கப்படுத்தாதபடி கர்த்தர் உங்களை பாதுகாக்கிறதற்காக வல்லவரா இருக்கிறார். அவங்க மிரட்டல்களுக்கு நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் தவறு செய்யாதவர்கள் உலகத்துல யாருமே இல்லையா? உங்களை மாதிரி வீக்னஸ் இல்லாதவங்க யாருமே இல்லையா? சிலர் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வரும்போது உடனே போட்டு அவங்க போட்டு உழப்பிட்டே இருக்காங்க. ஐயோ ஐயோ இப்படி ஆயிட்டோமோ, பேர் கெட்டு போயிருமோ, என்னை அவமானப்படுத்திடுவானோ, சொந்தங்களுக்கு முன்னாடி அப்படி பண்ணிடுவானோ, இப்படி பண்ணி. Don't worry, நீங்க யோசிக்க வேண்டாம். ஆண்டவருடைய பிள்ளை யோசிக்க வேண்டாம். நடந்தது நடந்துருச்சு, ஓகே ரைட்டு, கர்த்தர் பார்த்து கொள்வார், கர்த்தர் பார்த்து கொள்வார். இனி அந்த மிரட்டலுக்கு பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அதனால ஒரு தேவனுடைய பிள்ளை தங்களுடைய வீக்னஸை ஏன் மற்றவங்களிடத்துல சொல்லக்கூடாதுன்னா, அதை வைத்து சில நேரத்தில் உங்களை மிரட்டி போடுவார்கள்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.